வணக்கம். சங்க காலத்தில் வாழ்ந்த சால்புடை புலவர்களுள் ஒருவர் பெருஞ்சித்திரனார். வறுமையின் உச்சத்தை தொட்ட வண்ணமிகு புலவர் அவர். அவருடைய குழந்தை பசியால் அழுகின்ற பொழுது அந்த குழந்தைக்கு பால் தருவதற்கு கூட அவருடைய மனைவியால் முடியவில்லை. இருவரும் உணவுண்டு பல நாட்கள் ஆயிற்று. அடுப்பிலே பூனை எப்போதும் படுத்துறங்குவதை இயல்பாக கொண்டிருந்தது. அவ்வளவு வறுமையிலே இருந்தவர் குமணனை சென்று கண்டார். இளங்குமணனுக்கும் அவனுக்கும் இடையேயான பிணக்கை நீக்கினார். பெரும் பொருளை பரிசாக பெற்று திரும்பினார். யானையின் மீது செல்வங்களோடு ஊருக்குள்ளே நுழைந்த அவர் மனைவியை அழைத்து சொன்னார், பார், இவ்வளவு பரிசில் இருக்கிறது, அத்தனையும் நமக்கே தேவைப்படும் என்று பதுக்கி வைக்காதே. துன்பமாக இருந்த சூழ்நிலையில் நமக்கு உதவினார்களே, அவர்களுக்கெல்லாம் கொடு, உதவாதவர்களுக்கும் கொடு, நம் உறவினர்கள் அனைவருக்கும் கொடு, நண்பர்கள் அனைவருக்கும் கொடு, பக்கத்து வீடுகளிலே இருப்பவர்க்கு, இந்த தெருவிலே இருப்பவருக்கு அனைவருக்கும் கொடுத்து உதவு. யாராவது பொருள் இல்லை என்று வறியவர்கள் வந்தால் கொஞ்சமும் யோசிக்காதே, இருக்கக்கூடியதை கொடு என்றார். நண்பர்களே, ஒரு செய்தியை சிந்தித்து பாருங்கள். அதற்கு முந்தைய நாள் வறுமையின் உச்சத்திலே இருக்கிறார். அவருக்கு பொருள் நிறைய கிடைக்கிறது. இத்தனை நாட்களாக வறுமையில் வாடினோமே, நம்முடைய வாழ்க்கையை எதிர்காலத்திற்கு தேவை என்று நினைத்து அதை சேமித்து வைக்க வேண்டும், பாதுகாத்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம் அந்த பாவலனுக்கு தோன்றவில்லை. அதுதான் வறுமையிலும் செம்மையாக இருப்பது. வசதி வாய்ப்புகளும் பொருளும் வருகின்ற பொழுது அதை தேடி தேடி பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்கள், மிகுந்த பற்றுடையவர்களாக இருப்பவர்கள், அந்த பொருள் போய்விட்டால் மிகுதியாக கவலைப்படுவார்கள், இழந்து விட்டோமே என்று அழுவார்கள். ஆனால் இல்லாத நேரத்திலே கூட மனதினுடைய துணிச்சலை, தைரியத்தை, ஊக்கத்தை, தன்னம்பிக்கையை, உழைப்பை மறக்காதவர்கள், துறக்காதவர்கள் பொருளை பெற்றுவிட்டோமே என்று ஆடமாட்டார்கள், அது போனாலும் கலங்க மாட்டார்கள். அதுதான் வாழ்வினுடைய இலக்கணம் என்று இடுக்கண் அழியாமை என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுகின்றார். அற்றேம் என்று அல்லற்படுபவோ பெற்றேம் என்று ஓம்புதல் தேற்றாதவர். இதைத்தான் கண்ணதாசன் சொன்னான், கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன், உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டால் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. நன்றி, வணக்கம்.